புய வகுப்பு மூலம் முன்னுரை. முருகவேளின் 12 திருக்கரங்களின் செயல்களை எடுத்து கூறுகின்றது. இந்த வகுப்புக்கு வித்து சந்தாரம் சாத்தும் புய இயல் கந்தா என்றேத்தும் படியென சந்தாபம் தீர்த்தென்றடியினை தருவாயே என திருப்புகழில் முன்னர் வேண்டின வேண்டுகோளே. வேண்டுவார் வேண்டுவதை ஈந்தருள்பவன் இறைவன். அருமையாய் அமைந்து பொருள் செறிந்துள்ள வகுப்பு இது. முற்றிய பன்னிருதோளும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பெனும் கட்டளைக்கு இணங்கியது. இவ்வகுப்பை பாராயணத்தில் கொள்வதால் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் என்னும் மறைமொழிப்படி அது கந்தரலங்காரம் 70 பழவினை தொலையும் என்பது தெளிவு. இவ்வகுப்பானது முதல் 12 அடிகளில் திருமுருகாற்றுப்படையை அப்படியே தழுவி பின்னர் முருகன் திருப்புயத்தின் பிற சிறப்புகளை எடுத்துரைக்கின்றது. தன தன தனன தன தன தனன தனாதன தான தான தன தன தத்தன தந்த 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 தான தனந்தன வசை தவிர்ககன தச சரசிவகரண மகாவிருத சீல சால வரமுனி சித்தியர சித்தரை அஞ்சல் அஞ்சல் என்று வாழ்வித்து நின்றன. மணிவடமழலை உடைமணிதபணியனான் அழகாக நாடி வகை வகை கட்டு மருங்குடன் பொருந்து ரீதிக்கு இசைந்தன. வருணித கிரணம் அருணித வெகு தருண ஆதப சோதி ஆடை வடிவு பரப்புனை தின்செழும் குரங்கின் மேல் வைத்து அசைந்தன. வளைகடல் உலகை வலம் வரும் பவுரி வினோத கலாப கோபமயில் வதனத்து விளங்கும் அங்குசம் கடாவிச் சிறந்தன. வரைபக நிருதர் முடிபக மகர மகோததி தீயின் வாயின் மருக விதர்த்தையில் விதிர்த்தையில் வென்றி தங்கு துங்க வேலை புனைந்தன. மதியென உதய ரவியென வளைபடுதோல் விசால நீலமலி பரிசை படை கொண்டு நின்று உழன்று சாதிக்க முந்தின. மனகுண சலனம் மலினமில் துரிய அதீத சுகானுபூதி மௌன நிரக்ஷர மந்திரம் பொருந்தி மார்பில் திகழ்ந்தன. வகை வகை குழுமி மொகு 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 என அநேக சமூகராக மதுவம் விழச்சிறு சண்பகம் செறிந்த தாரில் பொலிந்தன. மிசை மிசை கருவி வெளிமுகடளவு நிசாசர சேனி தேடி விததி பெறச்சில கங்கணம் கரங்க மீதில் சுழன்றன.
வெறுவுவ வெறுவ எரிசொறி விழி உளபூத பிசாசு போத மிகு தொனி பற்றி முழங்கு விஞ்சை கண்டை வாசிக்கை கொண்டன. விதமிகு பரத சுரபணிதையர் கணம் மேல் தோறும் லீலையாக விமல சலத்தினை விண் திறந்து மொண்டு வீசி பொலிந்தன. விதரண தருவின் மலரிடை செருகிய கூதள நீபமாலை விபுதர் குல குலிசன் பயந்த செங்கை யானைக்கு இசைந்தன. விகசித தமர தமரம் பரிபுரம் உளறி தொழா அபிராம வேடர் விமலத்தினை புன மங்கை கொண்டு மங்கை கொங்கை கண்டு வேளை புகுந்தன. விதிர்தரு சமர முரிகர கமல நகாயுத கோழி வீர விதரண சித்திர அலங்கிருதம் புனைந்து பூரித்து இலங்கின. விரவுடை எனது மனதுடன் அகில் பனிநீர் புழுகோடு அளாவி மிருகமத கற்பூர குங்குமம் கலந்து பூசித்து உதைந்தன. வினைபுரி பவனி தொழுதழுது உருகிய கோதையர் தூது போக விடும் மதுபக்ஷண வண்டினம் திரண்டு சூழப்படிந்தன. இசைதனில் இனிய கைசிகை கவுடவராளி தனாசி தேசி பைரவி குச்சரி பஞ்சுரம் தெரிந்து வீணைக்கு இசைந்தன. இறுதியில் உதய ரவிகணம் நிகரென ஆறிரு காது தோயும் இலகு மணிக்கண பிம்பம் குண்டலங்கள் மேவி புரண்டன. எதிர்படு நெடிய தரு அடு பெரிய கடாமுமிழ் நாகமேகமிடிபட மற்பொரு தின் சிலம்படங்க மோதி பிடுங்கின. எழுத அரும் அழகு நிறம் மலிதிரளிசையாக உதார தீரம் என உரை பெற்ற அடங்கலும் சிறந்து சாலத் ததும்பின. இருள் பொறு கிரண இரணிய வடகுல பாரிய மேரு சாதி இனமென ஒத்து உலகங்களெங்கனும் பிரகாசித்து நின்றன. இல்முனி பரவ ஒரு விசி அருவரையூடு அதிபார கோர இவுளி முகத்தவள் கொங்கை கொண்ட சண்ட மார்பை பிளந்தன. இபரத துரக நிசிசரர் கெட ஒரு சூரனை மார்பு பீறி அவன் உதிரப் புனல் செங்களம் துளங்கி ஆடிச் சிவந்தன. எவை எவை கருதில் அவை அவை தரு கொடையால் மணிமேகராசி சுரபி அவற்றோடு சங்க கஞ்ச பஞ்ச சாலத்தை வென்றன.
அசைவர நினையும் அவர்பவம் அகலவே மேல்வரு காலதூதரை உடையும் அப்படி அங்குமிங்கும் எங்கும் ஓடத் துறந்தன. அகிலமும் எனது செயல் அலதிலை என யான் என வீறு கூறி அறிவு மிகுத்தெழும் ஐம்புலன் தேங்கி வீழத் திமிர்ந்தன. அனலெழு துவசம் உடுகுலம் உதிர வியோமமும் ஏழு பாரும் அசலமும் மிக்க பிலங்களும் குலுங்க ஆலித்து அதிர்ந்தன. அடல் நெடு நிருதர் தளமது மடிய வலாரிதன் வானையாள அரசு கொடுத்து அபயம் புகுந்த அண்டர் ஊரை புரந்தன. அடவியில் விளவு தளவளர் துளவு குறாமகிழ் கோடல் பாடல் அழிமுரல் செச்சை அலங்கல் செங்கடம்பு நேசித்து அணிந்தன. அரியதோர் தமிழ் கொடு உரிமையோடு அடி தொழுதே கவிமாலையாக அடிமை தொடுத்திடு புன்சொல் ஒன்று நித்தி நிந்தியாமல் புனைந்தன. அழகிய குமரன் உமை திருமதலை பகீரதி மாதர் வாழும் அருவர் பிரியப்படு கந்தனெந்த இந்திர நீலச் சிலம்பினன் அனுபவன் அனகன் அனனியன் அமலன் அமோகன் அநேகநேகன் அபிநவன் நித்தியன் அஞ்சல் என் பிரசண்ட வாகை புயங்களே.